திருமந்திரம் மந்திரம் பதிமூன்று. மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்து இன்னும் நினைக்கிலார் ஈசனை விண்ணளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே. இதன் விளக்கம்: மண்ணளந்தான் என்றால் மாவலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிலம் கேட்டு ஈரடியால் விண்ணையும் மண்ணையும் அளந்து பின் மூன்றாவது அடிக்கு இடம் கேட்டு அவன் தலையில் அடி வைத்தவன் திருமால். மலரவன் என்றால் தாமரை மலரில் இருக்கும் பிரம்மன். திருமாலும் பிரம்மனும் முதலான வானுலக தேவர்கள் எல்லாம் கூட ஈசன் இவனின் அளப்பரிய அருள்தன்மையை எண்ணி பார்த்து இவனை நினைக்கின்றார்கள் இல்லை. விண்ணையும் மண்ணையும் வெளி அண்டங்களையும் கடந்து நிற்கும் கடவுள் இவனைப் போல வேறு ஒருவர் இல்லை. இவன் கால எல்லை இடம் பொருள் எல்லாம் கடந்து இருப்பவன் அவனே என் தலைவன். திருச்சிற்றம்பலம்.